விவசாய சின்ன வேட்பாளர்
ஆ பாருங்க,
எவ்வளோ செலவு பண்ண?
ஆ ஐம்பத்தையாயிரம் ஐம்பத்தையாயிரம்
எவ்வளோ செலவு? ஆ வீடு வந்து சேர்ந்துக்குமா?
ஆ அவ்வளோதான், போனது போனது தான்.
கொடுத்துருவாங்களா கலெக்டர்? போனது தானா? உனக்கு எதுக்கு இந்த வெங்காயம் கூட வச்சுக்கிட்டு இந்த வேலை? ஆ ஒரு சோத்த தின்னு விட்டு வெங்காயத்தை எடுத்து கட்டுடுப்பா.
வெளியே எடுத்து நல்லா இல்லைங்க.
எவ்வளோ மொத்தம் எவ்வளோ செலவு பண்ணீங்களா?
ஆ
மொத்தம் ஐம்பத்தஞ்சு செலவு பண்ணீங்களா?
இருங்க இருங்க, இப்போ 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 ட்ரைல் பண்ணுங்க மறுபடியும்.
ஏ ஆ இதான் செவிச்சிருவா அப்படியாம்மா? அப்புறம் ஏன் போய் டெண்டர் இந்த இடத்துல ஏண்ணா? நான் சீமானுக்கே ஃபோன் பண்ணி சொல்லி போடுறேன். ஏப்பா சுயாட்சி சின்ன வாங்கி நீ எல்லாம் என்ன கட்சி நடத்துற அப்படின்னு நான் அவர்கிட்டயே பேசி போடுறேன்.
இந்த இது கை நீங்க வேகமா எடுத்துட்டீங்க, அந்த சிரிப்பு மட்டும் விழுந்துருக்குது.
அப்புறம்
எப்படி ஒரு சைடுல அப்படி எடுத்துருங்க.
ஏண்ணா வெங்காயக்காரண்ணா சீமானுக்கே த நேராக தொடர்பு கொண்டு நீ எல்லாம் விவசாய சின்னத்தை காமாற்ற முடியலைங்க.
எப்படி சிரிப்பு எப்படி இருக்கு?
இங்கே ஒருத்தர் பாருங்க நிலம் நாட்டிட்டாரு, நம்ம கட்சியில் எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் இவருக்கு தான் சீட்டு தரணும்.
அது ஸ்டைலா?
இந்த மாதிரிலாம் நீங்க சில்லு எடுத்து வச்சிருக்கணும்,
நம்ம
ஆ
போஸ்ட் ஒட்டிருக்கணும்.
உங்கள் கார் அந்த எட்டாம் நம்பர் கார் கொடுத்துடணும்னு சொல்லிடுறேன். ஃபார்ச்சுனர் காரு எங்கள் வெங்காயக்காரருக்கு தான் கொடுக்கணும்.
கொடுத்துருங்க.
சுயாட்சி
தொகுதியை நிர்ணயிக்கிறதே நாங்கள் தான். கொஞ்சம் பாரு, வேலை அப்படி செஞ்சிருக்கிறோம்.
ஆ ஆ
முப்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தி ரெண்டு பேர் நின்றுருக்கீங்க.
முப்பத்தோரு பேர் வேலை
ஆ
முப்பத்தி ரெண்டு இல்ல,
அப்படி பம்பரமான செஞ்சிருக்கிறோம்.
ஆ ஆ
முப்பத்தி ரெண்டு இல்ல.
வேலையெல்லாம் செஞ்சிருக்கோம். நோட்டீஸ் வீடு தவறாம போட்டோம்.
ஆ
இங்க காட்டூர் ஈ காட்டூர் மட்டும் போடாம விட்டாங்க.
ஏன் போடல?
அது எங்கே வந்தவன் நேரா போயிருக்கிறான் நோட்டீஸ் கொண்டு.
ஆ ஆ
மொத்தம் எவ்வளோ செலவாச்சு?
அதெல்லாம் விட்டு ஆஹ் ஐம்பத்தையாயிரம் கையில இருந்தா கொடுத்தாச்சு.
ஐம்பத்தஞ்சு ரூபா செலவாச்சா?
இல்லை ஐம்பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி ஜெயிச்சிருங்கிறிய
இல்லை, நாமினேஷன் தாக்கல் பண்ண எவ்வளோ ஆச்சு?
நீ மைக்கில் எல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறியா எப்படி?
இல்லை சொல்கிறேன்.
அது
ஆட
நாமினேஷன் தாக்கல் பண்ண எவ்வளோ?
எதுக்கு
பதிவு பண்ணா பண்ணிட்டு போறோம், என்ன
ஆ ஆ
நோய் நாமினேஷன்
ஆயிரம் போகுது?
உன்னோட வா.
தாக்கல் பண்ண எவ்வளோ?
இருபத்தையாயிரம்.
இருபத்தாயிரம். டெபாசிட், அது டெபாசிட்டா?
அதே நாம இந்த சின்ன வேண்டவே வேண்டாம்னு தான் சொன்னோம்.
ம்.
எங்க இருந்த கழுதிங்க எல்லாம் கேட்காம நம்ம சி கேஸ் வாங்கி நிக்கலாம். பொம்பளைங்க கேஸ் விலை ஏறி போச்சுல, கேஸ் தான் வாங்கி நிக்கலாம்னு இல்லை.
என்ன ஒரு டெவலப்மெண்ட் ஆன இந்த சின்ன இது பொம்பளை.
ஐயோ சாமி, இவர் வேறு பொம்பளைகளை பிரைன் வாஷ் பண்ணுறாரா?
இல்லை எல்லாம் ராவடிங்க.
சில்லிட்டு சின்ன வேணுமா?
அதாவது நான் என்னன்னா, கேஸ் எல்லாம் நின்னோம்னா எல்லாரும் கேஸ் விலை ஏறி போச்சு.
ஆ
ம் ஆ
அதைத்தான் நம்ம எழுதி வச்சிருந்தோம். கடைசி நேரம் எதை மாத்தி விட்டானுங்க தெரியல, மாத்தி விட்டானுங்க. எல்லாம் மாத்தி விட்டு கச்சாரு பண்ணி.
யோ நீ எங்கள் கட்சிக்கு எதிராக நீ போய் கலெக்டரேட்டை கோந்து பேசி நீ வாங்கிட்டு வந்துட்ட.
ஆ
விலை கொடுத்து வாங்கியிருக்கிற எங்கள் சின்னத்தை.
ஆமா ஆமா, விலைக்கு தேர்தல்
எங்கள் சீமானன்ட்டு சொல்லி உன்னை தென் மாவட்ட திருநெல்வேலியிலேருந்து ஆள் இறக்கி சொல்லி போட்டு தள்ளுறேன் உண்மை. நான் பார்
இன்னைக்கு செலவு பண்ணவே காசு இல்லாம கடைசியா முத்து பேச்சு பத்தாயிரம் கொடுத்து மூணு ரூபா வட்டி எல்லாம் காசே இல்லாம
உனக்கு எதுக்கு
ஆட்டோ வச்சு வாங்குனீங்களா?
மைக்கு அலௌன்ஸ்மெண்ட் இருக்கு.
ஆட்டோ ஆட்டோ நாற்பதனாயிரம் இருபதனாயிரத்துக்கு அடமானம் வச்சாச்சு. தேர்தல் அந்த ஆட்டோவை கொண்டு போய் இருபதனாயிரத்துக்கு அடமானம் வச்சு.
சரி, இல்லைண்ணா நிறைய வியாபாரம் பண்றாரு, சம்பா என்ன காசு என்ன பண்றாருன்னு தெரியல.
ஏங்க இந்த ரெண்டு மூணு மா பத்திரம்
ஒண்டி கேட்டா என்ன பண்றது இந்த கட்டை?
இல்ல ஏதோ பண்றாரு, ஆனா என்ன பண்றாருன்னு தெரியல.
ஏங்க மூணு லட்ச ரூபா பத்திரத்துக்கு மூணு லட்ச ரூபா பத்திரத்துக்கு வச்சிருந்தோம்.
நைட்டுக்கு இது ஏதாவது கொள்ளையடிக்க போறியா? பகலில் வெங்காயம் வைக்கிற மாதிரி கஞ்சா தூளுக்கு எதுவும் வச்சுக்கிட்டு வைக்கிறியா?
வியாபாரம் இல்ல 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 பெரிய பெரிய வியாபாரம் பண்றாரு, சம்பாதிக்கிறாரு, ஆனா
ஆ ஆ
வே மூணு லட்ச ரூபாய்க்கு பத்திரம் வச்சிருந்தோம்.
காசு என்ன வந்து இல்ல இல்ல
அதை வாங்கி வைக்கணும்ல.
எனக்குன்னு தெரியல, பகலில் கஞ்சா வித்துக்கு அப்படியே இருக்குது வெங்காய கூடைக்குள் வச்சு,
ஏது வியாபாரம்
ஏன்னா அதுவே பண்றியா?
அது வேற.
கஞ்சாலாம் வைக்க மாட்டாரு.
நைட்டில் கொள்ளையடிக்க போய் இருக்குது.
நாம இன்னும் கஞ்சா வித்து பாலா போச்சு.
இருக்கிற வெங்காயத்தையே ஒழுங்கா வைக்க மாட்டேங்கிறேன்.
இங்க எதுக்கு மைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற?
ஒன்றுமில்ல, நாங்கள் தான் இது ஓடிக்கிட்டு இருக்குது.
லைவ் ஓடிட்டு இருக்கான்.
என்ன ஓடிட்டு இருக்குது?
ஆமாம், உனக்கு போட்டு விட்டா தானே அந்த காமெடி பேச
லைவ் ஆல் இந்தியா பூரா நீ பிரபலமா வருவீங்க.
ஃபேமஸ்.
தேவையில்லாம ஏப்பா சிரமப்படுத்திக்கிட்டு அவன் அவன் போன் பண்ணிட்டு
அது தெரியுமில்ல, உனக்கு பெரிய வேட்பாளர்ன்ட்டா நீ வேற, நீயும் ஜெயிக்கிறோங்கிற தெரியுமில்ல எங்கள் கட்சிக்காரன் வீட்டுக்கு.
அப்படி இல்லைண்ணா, விவசாயத்துல தான் வேட்பாளர் நின்றுருக்கீங்க. நார்மலா இந்த ஒரு வேட்பாளர் நார்மலா நின்று பேசுறாங்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் தானே அது.
ஆ ஆ நானும் சொன்னேன் அவனுக்கு நம்ப மாட்டேன்ட்டானுவா. யோ ரெண்டு பேரும் கட்டுத்துறையில தான் கோந்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு.
பேசாம குக்கரை வாங்கிட்டு வந்துருக்கலாம், இல்லைன்னா சிலிண்டர் வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
குக்கர் எப்படி தருவான்? குக்கர் அவன் தினம் நினைக்கிறான்ல.
இல்ல இங்க தந்தாங்க.
சொல்லுண்ணா.
அவன் அந்த தொகுதியோட நின்றுட்டான்ல தேனியில்.
இங்க வா, எனக்கு இந்த அக்கா போறே வேண்டான்னு தான் நினைச்சோம்.
ஆ
எவன் கேக்குற
ஒரு பத்து
உனக்கு எதுக்கு இந்த வேலை? ஆட்டோவை கொண்டு போய் அடமானம் வைக்கும், விற்கிறது ஓ அஞ்சு கிலோ வெங்காயம் பத்து கிலோ வெங்காயம்
அருவாடு அருவாடுல சைடு கேக்குறீங்களா?
என்ன பண்ற? சரி விட, வெற்றி வேட்பாளர் நீ தான், ஈரோடு பாராளுமன்ற தொகுதி.
அருவாடுல சைடு. ஆ வேற ஒன்று வரேன். ஆ வேற ஒன்று வரேன்.
விடு டெண்டர். ஆ எத்தனை கடை வெட்டி போடுறா?
ஆ போயிட்டு
மொத்தம் ஐம்பத்தையாயிரம் செலவு. நீ வியாபாரம் பண்ணி ஆகணும்.
ஆ
நீ எல்லாம் போகலான்னு.
அப்போ வெற்றி வேட்பாளரை பிடிச்சி போட வேண்டாமா எங்கள் குழுவில்? நல்லா எவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க எங்கள் இதெல்லாம். சரிண்ணா, நீ கூப்பிட்றேன், கூப்பிடு.
நீ வேற கம்மன் இருக்க மாட்டாம அவன் அவன் கோவத்தில் கிடக்குறான். நீ வேற அதை இது போட்டுக்கிட்டு இருக்க.
கோவம் என்ன கோவம்? நீ எல்லாம் சுயாட்சி என்னன்னு இவ்வளோ செலவு பண்ணி இருக்கிற, அப்புறம் உனக்கே வராத கோவம். சும்மா ஓட்ட போடுறோம்னு சொல்லி பொறுக்கி தண்ணி விட்டு போனவன்லாம் இருக்கிறான்.
நான் முதல்ல இந்த அக்கப்பொறி அளவுக்கு தான் சிலிண்டர் வாங்கலாம் சிலிண்டர் வாங்கலாம்னு சொன்னேன்.
ம் யார் வேண்டாண்ணா உனைய?
சிலிண்டர் தான் நமக்கு பிரியமே.
கலெக்டரா?
எங்கெங்க அது இல்லை, இங்க கூட இருக்கிற நாய்ங்க ரெண்டு ஒன்று அப்படி
ம் அப்புறம் உங்கள்கிட்ட காசு இருக்கிறது எப்படியே ஆட்டோ அடமானம் வச்சுட்டு அதெல்லாம் தெரியுது. வீட்டில் அஞ்சு பத்து வச்சுருந்துருப்போம், அப்புறம் அதை பொறுக்கி தின்னு விட்டு போகலாம்னு கூட வந்துட்டு பண்ணுவோம். இதுக்கு தானே கூட்டம் சேரு.
மொத்தத்தில் சரி நாம் வந்து எனக்கு சிலிண்டர் தான்
மொத்த செலவு போடுது எவ்வளவு? மொத்த செலவு எவ்வளவு?
முப்பத்தையாயிரம்.
அவ்வளோதான் பண்ணியா? தாராபுரம் கட்டி போகணுங்கிற காங்கேயம்.
தாராபுரம் கட்டி போய் என்ன பண்ணுவேன்?
ஆ
பன்னெண்டாயிரம் தான் தாராபுரத்துக்கு இங்கேருந்து போயிட்டு எல்லாம் செலவு பண்ணிட்டு வந்தோம்.
எத்தனை பேர் போனீங்க?
ரெண்டு பேர்
ரெண்டு பேர் வலை பையில் வச்சுட்டு போயிட்டு மஞ்சள் வலை. சரி,
ரெண்டே பேர் தான் போனோம். எல்லாம் வீட்டு சந்து சந்துக்கு எல்லாம் ஆட்டா விட்டு பாட்டு பாடிக்கிட்டு எல்லாம்
அடே ஆட்டோவை கொண்டுட்டு போனீங்க எங்கிறது? ஏ நீ பெரிய சரியான அப்போ நீ செவச்சிருக்கியாட்டு தான் இருக்குது.
இருக்கிறீங்க.
ஆ நீ சொன்ன மாதிரி
என்ன ஓடிட்டு இருக்குதே எப்படி?
ஓட முடியல, ஓடியார முடியல. ஓடு, எங்கள் குழுவில் ஓட்டு விட்றவனை பார்த்து பாராட்டுவாங்க.